உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடிவர். நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயகரை தேய்பிறை சதுர்த்தி தோறும் வழிபடுவது சங்கடகர சதுர்த்தி என்று வழங்கப்படும். அதுவும் அந்நாளில் வன்னி மரத்தடியில் வழிபடுவது மிக நன்று. அன்பர்கள் நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையிலே வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இரண்டாவது பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாள் 9/8/2024, கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி 24வது நாள், கருட பஞ்சமி. சேலம் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் தேரோட்டம், மதுரை மீனாட்சி அம்மன் விருஷப சேவை, படை வீடு ரேணுகா அம்பாள் புறப்பாடு, மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை, பிறகு 1:45 2:45 வரை, அதன் பிறகு மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை.
இன்றைய திதி பஞ்சமி, நள்ளிரவு 1:44 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம், நள்ளிரவு 2:09 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம், புரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்ப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக பார்க்கின்ற இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டு பெற்றது, புகழ் பெற்றது, பரிகாரங்களும் பலன்களும். அற்புதமான இந்த பகுதியிலே இன்றைய தலைப்பு காமாட்சி விளக்கின் அற்புதம். விளக்குகளில் வட்ட முகம், இரட்டை முகம் முதல் 5 முகம் என பல விதங்களிலே காணப்படுகின்றன. இவற்றுக்கு எல்லாம் சிகரம் வைத்தது போல் இல்லங்களில் ஏற்றப்படும் காமாட்சி விளக்கு திகழ்கிறது. இது பெரும்பாலும் பல வீடுகளில் இருக்கும். காமாட்சி விளக்கை ஏன் பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துகிறார்கள்? அந்த விளக்கை வீட்டில் ஏற்றி வைப்பதால் என்ன நன்மை ஏற்படும்? உலக மக்களின் நன்மைக்காக தவம் இருந்தவர் காமாட்சி அம்மன். அவர் அப்படி தவம் இருந்த வேளையிலே சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்குள் அடங்கியது. இதன் காரணமாக காமாட்சி அம்மனை வழிபட்டாலே ஒருவருக்கு அனைத்து தெய்வங்களின் வழிபட்ட பலன் கிடைக்கும். காமாட்சி அம்மனுக்குள் சகல தெய்வங்களும் அடக்கம் என்பதால் ஒவ்வொருவரும் தங்களுடைய குல தெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி விளக்கை ஏற்றி வணங்குவது ஐதீகம். இதனால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு காமாட்சி அம்மனுடைய அருளும் அவரவர் குலதெய்வத்தின் ஆசியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒரு சிலருக்கு தங்களுடைய குலதெய்வம் எது என்பது தெரியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக நினைத்து கொண்டு நீயே என் குலதெய்வமாய் இருந்து என் குலத்தை காப்பாற்று என்று வணங்கியபடி விளக்கேற்றி வழிபடுவார். அதற்கு காமாட்சி தீபம் என்று பெயர். அனைத்து தெய்வங்களின் அருளையும் ஒன்றாக பெறுவதற்கு தான் திருமண சமயங்களில் கூட மணமக்கள் கையில் காமாட்சி விளக்கை ஏந்தி கொண்டு வலம் வர சொல்கின்றார். திருமணமாகி கணவன் வீட்டிற்கு செல்லும் அந்த சமயத்திலே மணப்பெண்ணுக்கு அங்கு முதன் முதலிலே காமாட்சி விளக்கை ஏற்றுவதற்கு இதுதான் காரணம். அதோடு காமாட்சி விளக்கிலே குலதெய்வமும் இருந்து அருள் புரிவதால் முதன் முதலிலே இந்த விளக்கை ஏற்றுவதன் மூலம் அவர்களுடைய குலம் தழைத்து வளரும் என்பது நம்பிக்கை.
மங்கள பொருட்களில் இந்த காமாட்சி விளக்கும் ஒன்று. காமாட்சி விளக்கு புனிதமானது. இதிலே கஜலட்சுமியின் உருவமும் பொறிக்கப்பட்டிருக்கும். இது எல்லா வீடுகளிலும் இருக்க வேண்டிய விளக்கு. பூஜைக்கு முன் பூவும் பொட்டும் வைத்து மங்களத்துடன் தீபம் ஏற்றி தினமும் வழிபட்டு வந்தார் வறுமை விளக்கு. மணப்பெண்ணுக்கு சீர் வரிசைகளை தரும் பொழுது காமாட்சி அம்மன் விளக்கும் 2 குத்து விளக்குகளும் அவசியம் வழங்குவார். சிலர் தம் முன்னோர்கள் ஏற்றிய காமாட்சி அம்மன் விளக்கை சுடரை தொடர்ந்து நிலைத்து எரியும்படி கவனித்துக் கொள்கின்றனர். பல குடும்பங்களில் பரம்பரை பரம்பரையாக காமாட்சி அம்மன் விளக்குகள் பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். புது மனை புகும் பொழுது மணமக்கள் மணப்பந்தலை வல வரும்பொழுது எல்லா இருள்களையும் நீக்கியபடி அருள் ஒளியை அனைவருக்கும் அருளியபடி என் முன்னால் பக்தியுடன் ஏந்தி செல்லப்படும் விளக்கு இந்த காமாட்சி அம்மனுடைய விளக்கு. இந்த பதிவிலே இதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் இதை பகிர்ந்து புண்ணிய வங்கியிலே உங்கள் புண்ணியத்தை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். இப்பொழுது நான்காவது பகுதியாக பார்க்கின்ற இந்த பிரிவு ஜோதிட சிறு குறிப்பு என்ற ஒரு பிரிவாகும். இதிலே தொடர்ந்து நான்காவது பாவத்தை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த பகுதியிலே லக்னத்திலிருந்து எண்ணி வர நான்காவது வீட்டிலே எந்த கிரகங்கள் இருந்தால் என்ன பலன், அதற்கு உண்டான பரிகாரம் என்ன என்பதை தொடர்ந்து நாம் பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். இளம் வயது முதலிலே, அதாவது நான்காவது வீட்டிலே செவ்வாய் இருந்தால் அதனுடைய பலாபலன், இளம் வயது முதலே துர்க்குணம் கொண்டவர்களுடைய பிரியாத நட்பு ஏற்படும், குடும்பத்திற்கு கெட்ட பெயர் உண்டுபடும், பிற்காலத்தில் சமூக விரோதியாக மாறவும் வைக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட தீராத நோய்கள் ஏற்பட்டு அடிக்கடி மருத்துவமனை செல்ல வேண்டியது இருக்கும். இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகளும் வந்து பயமுறுத்தும். சொந்த வீட்டை கொடுப்பதும் இவர்தான். தாயாரின் மீது அன்பு இல்லாமல் வைக்கவும் செய்யும். தாய்க்கும் இவருக்கும் அடிக்கடி சண்டை வரும். சிலர் நிலமும் மனையின் மூலமாக நிறைய தன லாபத்தை கொடுக்கும். இதற்கு உண்டான பரிகாரம், பவழ மோதிரத்தை கடைசி வரை அணிந்து கொள்வது நல்லது. அது நல் பவழமா அல்லது சொத்தை பவழமா என்று கல் வியாபாரிகளுடன் தொடர்பு கொண்டு தெரிந்து ஜோதிடருடைய ஆலோசனையை பெற்று அந்த பவழ மோதிரம் போடலாமா என்று கேட்டு போட வேண்டும். சுப்பிரமணிய எந்திரத்தை வைத்து பூஜிப்பது நல்லது. பழனி கோயிலுக்கு சென்று ஒரு செவ்வாய்க்கிழமை முழுவதும் முருகன் சன்னதியிலே தங்கி கந்த சஷ்டி கவசத்தை 27 முறை அங்கேயே பாராயணம் செய்வது பெரிய பெரிய ஆபத்தில் இருந்து தப்பிக்க உதவும்.
ஐந்தாவது பகுதி என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே கோச்சார சிறுகுறிப்பை நாம் இப்பொழுது காணலாம். இன்றைய கோச்சாரத்தின் தலைப்பு மிருக சீரிடம் நட்சத்திரத்திலே சஞ்சரிக்கும் செவ்வாய், பண லாபம், தொழிலில் வெற்றி பெறும் 5 ராசிகள் என்னென்ன என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காணலாம். செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில் உள்ள மிருக சீரிட நட்சத்திரத்தில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்ய உள்ளார். இது அவருடைய சொந்த சாரமாகும். இதனால் mesham, viruchagam உள்ளிட்ட சில ராசிகள் சேர்ந்த நண்பர்களுக்கு தொழிலே வெற்றி, பண லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. முதலிலே mesham. விருச்சக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் தற்பொழுது ரிஷப ராசியிலே செவ்வாய் அதிபதியாய் கொண்ட மிருகசீரிட நட்சத்திரத்திலே ஆகஸ்ட் 16ஆம் தேதி பயிற்சியாக உள்ளார். இதனால் சுப பலன்கள் பெறுகின்ற ராசிகள் யார் என நாம் தெரிந்து கொள்வோம். ஒருவருக்கு வலிமை, ஆற்றலில், செயலில் வேகத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். ஒருவரின் மனதிலே ஒரு செயலை செய்வதற்கான எண்ணத்தை சூரியன் தருவார். அதை முடிப்பதற்கான உந்துதலை செவ்வாய் பகவான் தருவார். அப்படிப்பட்டவர் தற்பொழுது செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே சஞ்சரிக்க உள்ளதால் mesham, viruchagam உள்ளிட்ட 5 ராசிகளைச் சேர்ந்தவர்களுக்கு ஆகஸ்ட் 16 முதல் செப்டம்பர் முதல் வாரம் வரை பல விதத்திலே மங்களகரமான நன்மைகள் நடக்க உள்ளது. முதலிலே மேஷ ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து சஞ்சரிக்கும் இந்த நிலையிலே அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே மாறக்கூடிய நிலையிலே உங்களுக்கு தொழில் ரீதியாக பல நல்ல வாய்ப்புகள் பெற்றிடலாம். பணம், தொழில், வங்கி இருப்பு என்று பல விதத்திலே நற்பலன்கள் உருவாகும். பணம் சம்பாதிப்பதற்கான பல வாய்ப்புகளை பெறுவீர்கள். தொழில் முன்னேற்றுவதற்காக திட்டங்களும் அதற்கான சாதகமான சூழ்நிலையும் இருக்கும். உங்களின் கடின உழைப்புக்காக முழு பாராட்டுகளை பெறுவீர்கள். பேச்சில் இனிமையும் அதன் நன்மையும் கிடைக்கும். அடுத்தது ரிஷப ராசி. செவ்வாய் ரிஷப ராசியில் அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்ய உள்ளதால் உங்களுக்கு குடும்பம், தொழில் என அனைத்து விதத்திலும் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். வேலை மாற முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிலே விருப்பங்கள் நிறைவேறும். நிதித்துறை வங்கிகளிலே பணிபுரிபவர்களுக்கு நேரம் சாதகமாய் இருக்கும். பணி இடத்தில் சாதகமான மாற்றங்களை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்திலே தங்கம், தாமிரத்தில் முதலீடு செய்து மிக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு கர்மஸ்தானத்தில், அதாவது 10வது இடத்திலே செவ்வாயின் சிறப்பான சஞ்சாரத்தால் உங்களுடைய பலவிதமான நிதி நிலை முன்னேற்றம், பண ஆதாயமும் உருவாகும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் சிறப்பான நேரமாக இருக்கும். வியாபாரத்தில் அசுர வளர்ச்சியை அடைவீர்கள். வாழ்க்கையின் துணையின் ஒத்துழைமை சிறப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. அடுத்தது viruchagam.
விருச்சிக ராசியிலே செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசிக்கு சமசப்தமம் ஸ்தானத்திலே செவ்வாய் சஞ்சாரமானது உங்களது வாழ்க்கையிலே பல வகையிலே சாதகமான சூழல் அமையும். உங்கள் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய எந்த வேலையும் உள்ள தடைகள் நீங்கி முன்னேற்றம் பெறுவீர்கள். இந்த காலத்தில் நெருப்பு, மின்சாரம் உள்ளிட்ட ஆபத்தான விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். நீண்ட காலமாக திருமணம் தொடர்பாக இருந்து வந்த தடைகள் விலகும், துணை அமையும். திருமண வாழ்க்கையில் கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையுடன் செயல்படும். அடுத்தது மகரம். வெளியூர் பயண வாய்ப்பு உண்டு. மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ரிஷபத்திலே செவ்வாயின் சஞ்சாரத்தால் உங்களுடைய குடும்ப சூழல் சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கை இனிக்கும். சிலருக்கு வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் படிக்க விரும்புவோர் அதற்கான நல்ல சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும், திறமை நிரூபிக்க முடியும். அதன் மூலம் சலுகைகளை பெறுவீர்கள். சிலருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கைக்கு சாதகமான ஒரு காலம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். கருத்துகள் பொது கருத்தாக இருப்பதா உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய கவனத்திற்கு அனைத்து ராசி ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதனுடன் பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார குறிப்பு என்று பலவிதமான பயன் உள்ள அந்த பகுதிகளை அடங்கிய வடிவத்திலே இந்த பதிவு வெளியிடப்படுகிறது. அனைவரும் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை தாராளமாக பெறலாம். இப்பொழுது கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியினுடைய இன்றைய பொது பலன். வரவும் செலவும் அடுத்தடுத்து வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். தந்தையின் தேவையை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். மாலையில் பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்.
அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவும் செலவும் அடுத்தடுத்து வந்தால் சமாளித்து விடுவீர்கள். தந்தையின் தேவையை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பு உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். மாலையில் பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உடல் நலனில் கவனம் தேவை. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தாய் மாமன் வழியிலே எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் செய்தி உற்சாகத்தை தரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் குறைவாகவே கிடைக்கும். மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் சிரமங்களை குறைத்துக் கொள்ளலாம். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் நலனிலே கவனம் தேவை. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தாய் மாமன் வழியிலே எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் செய்தி உற்சாகத்தை தரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் குறைவாகவே கிடைக்கும். மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் சிரமங்களை குறைத்துக் கொள்ளலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எல்லாமே இருந்து அனுபவிக்க முடியாத நிலை சிலருக்கு இருக்கலாம். எனினும் கவலை கொள்ளாது, இது தற்காலிக பலனே. திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சு வார்த்தைகளில் அலைச்சல் ஏற்படலாம். எனினும் இறுதியில் எல்லாமே இனிதாக நடந்தேறும். அதனால் கவலை. தொழிலை விருத்தி செய்யும் எண்ணத்தை மட்டும் சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சொந்த பந்தங்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிக்கலாம். நட்சத்திர பலன். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எல்லாமே இருந்து அனுபவிக்க முடியாத நிலை சிலருக்கு இருக்கலாம். எனினும் கவலை கொள்ளாது, இது தற்காலிக பலனே. திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தை அலைச்சல் ஏற்படலாம். இறுதியில் எல்லாமே இனிதாக நடந்தது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் விருத்தி செய்யும் எண்ணத்தை மட்டும் சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவருக்கு வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சொந்த பந்தங்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிக்கலாம். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம் நகை வாங்கி கொடுப்பதிலே ஈடுபட வேண்டாம்.
சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிலும் பொறுமையுடன் கடைபிடிக்க வேண்டிய நாள். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்கள் குடும்பத்திலே குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளருடன் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். முதலீடுகளில் கவனம் தேவை. பொறுமையுடன் காரியங்களை அணுகும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மற்றவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளர்கள் கனிவோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முதலீடுகளிலே கவனம் தேவை. பொறுமையுடன் காரியங்களை அணுகவும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிறு சிறு நெருக்கடிகளுக்கு இடையே எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்துதான் செல்ல வேண்டிய நாள். உறவினர்கள் கூட அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும். அதனால் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைக்க பாருங்கள். ஆன்மீகம் மற்றும் தெய்வீக காரியங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை சிலருக்கு செலவு செய்யக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கூட அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். இயந்திரம், ஆயுதம், மின்சாரம் இவற்றுடன் பழகும் சமயத்தில் கவனம் தேவை. நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிறு சிறு நெருக்கடிகளுக்கு இடையே எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கப்பெறும் உதவிகள் அனைத்தும் பயனுள்ளதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களை கூட நீங்கள் அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும். அதனால் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைக்க பாருங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீகம் மற்றும் தெய்வீக காரியங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை செலவு செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கூட அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். இயந்திரம், ஆயுதம், மின்சாரம் இவற்றுடன் பழகும் சமயத்தில் கவனம் தேவை. thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். சிறு சிறு அவமானங்கள் வரக்கூடும். வியாபாரத்தில் வேலையாட்களை அவருடைய போக்கிலே விட்டு பிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும்.
நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிறு சிறு அவமானங்கள் வரக்கூடும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அவருடைய போக்கிலே விட்டுவிடுப்பது நல்லது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தால் அதிகார பதவியிலே இருப்பவருடன் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டும் நாள். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். புதியவர் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் அமைவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையலாம். சகோதரர்களுடைய பண உதவி செய்வார்கள். உறவினர்கள் வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிரிகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும். வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். பணியாளர்களால் தேவையற்ற பிரச்சனை ஏற்பட்டு விலகும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையலாம். சகோதரர் பண உதவி செய்வார்கள். உறவினர்கள் வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும். வியாபாரம் வழக்கம் போல காணப்படும். பணியாளர்களால் தேவையற்ற பிரச்சனை ஏற்பட்டு விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு கவனமாக இருக்க வேண்டும். எதிலும் மௌனியாக இருக்க வேண்டும். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும்.
சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு சுந்தரகாண்டம் பாராயணம், அனுமன் சாலிசா என்ற அற்புதமான மந்திரங்களை பாராயணம் செய்து கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தந்தை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் பிற்பகலுக்கு மேல் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். முருக பெருமானை வழிபட மகிழ்ச்சி கூடுதலாகும். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பிற்பகலுக்கு மேல் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். முருக பெருமானை வழிபட்டு மகிழ்ச்சியை கூடுதலாக ஆக்கிக் கொள்ளலாம். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.